உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக இந்த உலகத்தில் இருக்க எல்லோருமே தாங்கள் பேசுகிற மொழியை மற்றவங்க கூட தொடர்பு கொள்ளும் ஒரு கருவியாக மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் தாங்கள் பேசுகிற மொழியை உயிருக்கு நிகராக போற்றும் ஒரே இனம்னா அது நம்ம தமிழ் இனம் தான். அது மட்டும் இல்லாமல் தான் பேசுகிற மொழியையே தன்னோட பெயராக வச்சுக்கிட்டு தன்னோட மொழிக்காக உயிரை கூட தியாகம் செய்யும் ஒரே இனமும் நம்ம தமிழ் இனம் தான். பல பேர் பல காலகட்டங்களில் சூழ்ச்சி செய்து தமிழ் மொழியை அழிக்க நினைச்ச போதெல்லாம் அதை எதிர்த்து போராடி தமிழ் மொழியை பாதுகாத்து வந்திருக்காங்க தமிழர்கள். சரி, தமிழ்ல அப்படி என்னதான் இருக்கு, ஏன் தமிழர்கள் தமிழுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அது மட்டும் இல்லாம ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா தமிழ் தமிழ்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க, தமிழை வச்சு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னு கூட சில பேர் சொல்லலாம். அப்படி பேசுறவங்களுக்காக தான் இந்த பதிவு. மொழிஞாயிறு Devaneya pavanar தமிழர் வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதுல தமிழின் சிறப்புகளா பதினாறு பண்புகளை குறிப்பிடுறாரு. அந்த பதினாறு பண்புகளை பத்தி தான் இந்த பதிவிலையும் இதற்கு அடுத்து வர பதிவிலையும் பார்க்க போறோம். எனவே தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். உலகத்துல கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. அதுல தொன்மை, முன்மை, எண்மை, ஒண்மை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இனிமை, தனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என்னும் பல்வேறு சிறப்புகளை ஒருங்கேயுடையது தமிழ் மட்டும்தான். ஆனா தமிழ் மொழியோட இந்த சிறப்புகள் தமிழர்களுக்கே தெரியல அப்படிங்கிறதான் கசப்பான உண்மை. தமிழ் மொழியோட இந்த பதினாறு சிறப்புகளை பத்தி ஒண்ணு ஒன்னா விரிவா பார்க்கலாம். தொன்மை. தமிழ் மொழி உலக முதன் மொழியாகும். அது உலகத்தின் முதல் தாய்மொழியாகும். உயர்தனி செம்மொழியாகும். வரலாற்றிற்கு எட்டாத முதுபழந்தொன் மொழியாகும். தமிழ் உலகத்து இருளை அகற்றும் சுடராகும். எட்டாம் நூற்றாண்டினதாக சொல்லப்படும் புறப்பொருள் வெண்பாமாலை எனும் இலக்கண நூலின் ஆசிரியராகிய ஐயனார் இதனர் குறிஞ்சியும் முல்லையும் கலந்த பாலை நிலத்து மறவர் குடியின் பழமையை குறிக்கும் விதமா பொய்யகல நாளும் புகழ் விளைத்தலன் வியப்பாம் வையகம் போர்த்த வயங்கொலி நீர் கையகல கட்டோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முட்டோன்றி மூத்த குடி அப்படின்னு கூறியிருக்காரு. அதே போல முத்தமிழையும் அறிந்த மூவேந்தரையும் முத்தமிழ் நாட்டையும் ஒரு சேர புகழ்ந்த சேர முனிவர் இளங்கோவடிகளோ கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இயற்றிய சிலப்பதிகாரத்துல பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்றிசையாண்ட தென்னவன் வாழி அப்படின்னு பாடியிருக்காரு. இதனால குமரி கண்டமே தமிழின் பிறந்தகம் அப்படிங்கிறது தமிழின் முதுபலன் தொன்மையை விளக்குகிறது. அது மட்டும் இல்லாம அடியார்க்கு நல்லார் எழுதிய சிலப்பதிகார உரையில குமரி கண்டத்துல ஏழு மதுரை நாடு, ஏழு முன்பாலை நாடு, ஏழு பின்பாலை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு குணக்கரை நாடு, ஏழு குறும்பனை நாடு அப்படின்னு நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இருந்ததாகவும் குமரி கொல்லம் போன்ற பன்மலை நாடுகளும் காடுகளும் நதிகளும் இருந்ததாக குறிப்பிட்டிருக்காரு. இவர் சொன்ன விளக்கத்திலிருந்து குமரி கண்டத்தில இருந்த பஃறுளி ஆற்றிற்கும் குமரி ஆற்றிற்கும் இடைப்பட்ட தொலைவின் அளவும் பல்வேறு நிலப்பகுதிகளின் பெயர்களும் நமக்கு தெரிய வருது. இது எல்லாமே தமிழின் தொன்மை குறித்து தெளிவாக சொல்லும் தமிழ் இலக்கிய சான்றுகளாகும்.
இரண்டாவதா முன்மை. முன்மை அப்படின்னா முந்தி நிற்கும் தன்மை அப்படின்னு அர்த்தம். செவ்வியல் மொழிகளாக உலகத்துல கருதப்படும் மொழிகள் மொத்தம் ஏழு. அதுல இன்றைக்கு பாட்டிலும் ஏட்டிலும் நாவிலும் சிறப்பாக வாழும் மொழி அப்படின்னா அது நம்மளோட தமிழ் மொழி தான். பல செவ்வியல் மொழிகளின் சொற்களோட மூலங்களை தமிழ்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க மொழியியலாளர்கள். இலக்கணங்களில் இலக்கியங்களில் முந்தி இருப்பவை தமிழ் இலக்கியங்களும் இலக்கணங்களும் தான். ஓர் அறிவு அதுவே ஒற்றறிவு அதுவே, இரண்டறிவு அதுவே அதனோடு நாவே, மூன்றறிவு அதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவு அதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவு அதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவு அதுவே அவற்றோடு மனமே அப்படிங்கிற பாடல் தொல்காப்பியத்துல வர்ற பரிணாம வளர்ச்சி பற்றிய அறிவியலை காட்டும் பாடல். தமிழோட முன்மை இதுல இருந்தே விளங்கும்னு நினைக்கிறேன். மூன்றாவதா எண்மை, அதாவது எளிமை. ஒலிப்பதில், பேசுவதில், கையாள்வதில், எழுதுவதில், கற்பதில் எளிமை என்பது எண்மை. இது மென்மையும் ஆகும். எளிமையான மென்மையான முப்பதே ஒலிகளை மட்டுமே கொண்டு இயங்கும் மொழி நம்மளோட தமிழ் மொழி. தமிழ் சொற்கள்ல சில மெய்யெழுத்துக்களுக்கு பின்னாடி வேறு எந்த மெய்யெழுத்துக்களும் வருவது கிடையாது. அதே போல சொல்லின் இறுதியில வல்லின மெய்களான இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு போன்றவை வருவதே கிடையாது. ஆனா இந்தியில ஏக், பாஞ்ச், பாத், ஆப் போன்றவையும் ஆங்கிலத்தில் cake, watch, dot, with, snap போன்ற வார்த்தைகளும் இருக்கு. இதை பேசும்போதே அதிக அழுத்தத்தோடு முடிவடைவதால அடிவயிற்றை இழுத்து பிடிச்சு சொல்ல வேண்டியதா இருக்கும். தமிழர்கள் மூத்த குடியாதலால் தமிழரின் வாயில் இவை போன்ற கடுமையான சொற்கள் இயற்கையாகவே வருவதில்லை. அவர் வாயில் எளிய முறையில் ஒலிக்கக்கூடிய தனி ஒலிகளும் சுட்டொலிகளுமே பிறந்தன. அதனால தான் சாட்சி எனும் வட சொல்லை சாக்கி அப்படின்னும் ஜாதி என்பதை சாதி அப்படின்னு தமிழர்கள் குறிப்பிடுறாங்கன்னு சொல்றாரு Pavanar. இப்படி எளிய ஒலிகளை கொண்டிருந்தாலும் தமிழின் ஓசை இனிமைக்கு எந்த குறைவும் வந்துவிடவில்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு Pavanar. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவி நோங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரயாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கு மாதோ அப்படின்னு கம்பரின் செயலை பாடி படித்து தமிழின் ஓசை இனிமையை உணர்ந்து கொள்ள சொல்றாரு Pavanar. அது மட்டும் இல்லாம ஒரு மொழிக்கு வேண்டியவை சொற்கள் தானே தவிர தனி எழுத்துக்கள் அல்ல. வெறும் முப்பது ஒலிகளை கொண்டே குமரி கண்ட காலத்திலும் இன்றைய காலத்திலும் இனி வரும் காலத்திலும் தமிழன் தன் மனத்தில் தோன்றக்கூடிய எல்லா கருத்துக்களையும் குறிக்கத்தக்க வேர் சொற்களை அன்றே பிறப்பித்து வைத்திருக்கும் மொழி தமிழ் என்பதால் தமிழுக்கு பிற மொழியின் வல்லொலிகள் தேவையில்லை அப்படிங்கிறாரு. மேற்கண்ட எளிய உண்மையை அறிந்தாலே நம் தமிழின் எளிமையும் தொன்மையும் நன்கு விளங்கும். நான்காவதா ஒண்மை, அதாவது ஒளிமை. ஒளிமை என்பது அறிவொளியாய் இருந்து மக்களை வழிநடத்தும் இலக்கியங்களையும் இலக்கியங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ள மாண்பினை மனித வாழ்வின் அனைத்து நிலைகளையும் ஆராய்ந்து அதனை நல்வழிப்படுத்துவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் இயற்றப்பட்ட திருக்குறளை விட இதற்கு எடுத்துக்காட்டு தேவையில்லை. பேசுவதால் வரும் குற்றங்கள் என்னென்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு அதை மொத்தம் நான்கு குற்றங்கள் பிரிச்சவர் வள்ளுவர். அது என்னென்ன அப்படின்னா பொய் பேசுதல், புறம் பேசுதல், தீய சொற்களை பேசுதல், தேவையற்றதை பேசுதல் அப்படின்னு வகுத்தும் தொகுத்தும் அவற்றை வாய்மை, புறங்கூறாமை, இனியவை கூறல், பயனில சொல்லாமை ஆகிய அதிகாரங்களால் விளக்குகிறார் திருவள்ளுவர். அதுலேயும் குறிப்பா பொய் அப்படிங்கிறது இல்லத்தாருக்கு தவிர்க்க முடியாத ஒண்ணு அப்படிங்கிறதால வாய்மை என்பதை மட்டும் துறவறவியல்ல வைக்கிறாரு. மிச்ச மூணையுமே இல்லறவியலில் வைக்கிறாரு திருவள்ளுவர். ஏன் அப்படின்னா இல்லற வாழ்க்கையில சொந்தங்களோடு கூடி வாழும்போது வர்ற சண்டைகள்ல பெரும்பான்மையான சண்டைகள் இந்த மூன்று வகை பேச்சுக்களால தான் வருது. இதை உணர்ந்து இது எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த குறள்களை இல்லறவியல்ல வச்சிருக்காரு திருவள்ளுவர். இப்படி வாழ்வில் ஒளி சேர்க்கும் இலக்கியங்களும் இருப்பதால தான் தமிழுக்கு ஒண்மை என்ற பண்பு இருக்கு. ஞாலத்து இருளகற்றும் தன்னேரில்லாத தமிழ் அப்படின்னு குறிப்பிடுறாரு Pavanar. ஐந்தாவதா இளமை, அதாவது எழில் கொஞ்சும் இளமை. பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து உடைக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலித்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தை உதித்த ஒன்று பல வாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயன் மறந்து வாழ்த்துதுமே அப்படின்னு பாடியிருக்காரு பேராசிரியர் பெரும் புலவர் மனோன்மணியம் கண்ட பே சுந்தரனார். இதுக்கு பொருள் என்னன்னா, தமிழ் மொழியானது தன் வயிற்றில் இருந்து பல மொழிகளை பெற்றெடுத்த தாயா இருந்தும் ஆரிய சமஸ்கிருதம் போல பேச்சு வழக்கின்றி அழிந்து சிதைந்து போகாது இன்றும் வாழ்ந்து வருவதோடு மட்டும் அல்லாமல் தன் இளமை குன்றாமல் வாழ்ந்து வருவது எப்படி இருக்கு அப்படின்னா, பல உயிர்களை பல உலகங்களை படைத்தும் அழித்தும் செய்த செய்கின்ற எல்லாம் வல்ல இறைவன் தன் இளமை குன்றாது வாழ்ந்து வருவது போல உள்ளதன்றோ. அத்தகைய தமிழின் சீரிய இளமையின் திறத்தை வியந்து செயல் மறந்து வாழ்த்துவோமே அப்படின்னு சொல்றாரு மனோன்மணியம் சுந்தரனார். அதாவது பிள்ளை பெற்றவுடன் தாய் முதுமையுறுதல் போல அல்லாமல் முன்பு இருந்தபடியே இளமையாய் தமிழ் மொழி இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆறாவதா வளமை, அதாவது சொல், பொருள், இலக்கண, மொழி, இலக்கிய வளமை. தமிழ் மொழியில ஒரு பொருளை குறிக்க பல சொற்கள் இருக்கு. உதாரணமா இலை அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்துல லீஃப் அப்படின்னு தான் இருக்கும். ஆனா தமிழ்லயோ இலை, தாள், தோகை, ஓலை அப்படின்னு நான்கு வகையான இலை பெயர்கள் இருக்கு. அதே போல அரும்பு, போது, மலர், வீ, செம்மல் அப்படின்னு ஐந்து நிலை பூ பெயர்கள் இருக்கு. அதே போல யானையை குறிக்க மட்டுமே இருபத்தி அஞ்சு பெயர்கள் இருக்கு. மனிதனுக்கோ அல்லது விலங்குகளுக்கோ பிறந்தவற்றை குறிக்க கன்று, பிள்ளை, குட்டி, குஞ்சு, சேய், குழந்தை இப்படி பல சொற்கள் இருக்கு. இது எல்லாமே தமிழ் மொழியின் வளத்தை மட்டும் இல்லாம அதோட தொன்மையையும் காட்டுது. அதே போல தமிழ் மொழியோட இலக்கிய இலக்கண வளமை ஊரறிந்ததே. யாப்பு வளம், இசை வளம், பொருள் வளம் என எத்துணையோ அத்துணையும் கொண்டது நம் தமிழ் மொழி அப்படின்னு குறிப்பிடுறாரு Pavanar.
ஏழாவதா தாய்மை, அதாவது பல மொழிகளை ஈன்றெடுத்த தாய்மை. இன்றைய அரசியல் நிலை காரணமாக தமிழின் தாய்மை பண்பு மறைக்கப்பட்டு திராவிட மொழி குடும்பம் எனும் ஏமாற்று சிறையில் கிடந்தாலும் தெலுங்கும் மலையாளமும் கன்னடமும் துளுவும் தமிழின் திரிபே என்பதும் தமிழே திராவிட மொழிகள் என்று சொல்லப்படும் மொழி குடும்பத்தின் தாய் மற்றும் மூலம் என்பதும் மறுக்கவியலாத உண்மையாகும். பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் எனும் தமிழ் சொற்கள் ஆரியம் எனும் வடமொழி உட்பட உலகத்து பெருமொழிகள் பலவற்றில் வடிவு திரிந்து வழங்கி வருகின்றன. அதே போல வீடு என்ற சொல்லை மட்டும் இல்லாமல் இல் எனும் தெலுங்கு சொல்லையும் மனை எனும் கன்னட சொல்லையும் சமஸ்கிருதத்துக்கு பிந்தைய மொழிகளுக்கு பொதுவான குடி எனும் சொல்லையும் தன்னகத்தே கொண்டுள்ளது தமிழ். அது மட்டும் இல்லாம சமஸ்கிருதத்துல ஐந்தில் இரு பங்கு தமிழ் சொல்லே அப்படிங்கிறது இன்னைக்கு ஆராய்ச்சியால் நிறுவப்பட்டுள்ள உண்மை அப்படின்னு குறிப்பிடுறாரு Pavanar. இது எல்லாமே தமிழின் தாய்மைக்கு தக்க சான்றுகளாகும். எட்டாவதா மும்மை, அதாவது இயல் இசை நாடகம் அப்படின்னு இயங்குற தன்மை. வேறு எந்த மொழிகளுக்குமே இல்லாத சிறப்பு தமிழ் மொழிக்கு இருக்கு. அதாவது தமிழ் மொழி தொன்று தொட்டே இயல் இசை நாடகம் அப்படின்னு மூன்றா இயங்கி வருது. இந்த மூன்றிற்கும் தனித்தனி இலக்கணங்களும் இருக்கு. இதனாலேயே முத்தமிழ் அப்படிங்கிற அடைமொழி தமிழுக்கு சிறப்பாக பொருந்துகிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு Pavanar. ஒன்பதாவது சிறப்பு பண்பா தூய்மை அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு Pavanar. பிற மொழிகளில் இருந்து சொற்களை கடன் வாங்கியதால் தான் ஆங்கிலம் வளர்ந்தது. அதே போல தமிழையும் சொற்களை கடன் வாங்கி கொண்டு வளர்ப்பதில் என்ன குற்றம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன் ஆங்கில மொழி பிற மொழிகள்ல இருந்து சொற்களை கடன் வாங்குது அப்படின்னா ஆங்கிலத்துல சொல்வளம் அப்படிங்கிறது மிக மிக குறைவு. ஆங்கிலத்துல காயை எப்படி குறிப்பாங்கன்னா பழுக்காத பழம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா தமிழ்ல இந்த மாதிரியான சொல் வளக்குறைவு கிடையவே கிடையாது. அதே போல சாளரம், பலகனி, காலதர் என்னும் மூன்று சொற்கள் இருந்த போதிலும் போர்ச்சுகீசிய சொல்லான சன்னல் என்பதை தேவையில்லாத தமிழர்கள் வழங்கி வந்ததால் அம்மூன்று தமிழ் சொற்களும் வழக்கொழிந்து போயிற்று. இப்படி பிற மொழி சொற்களை தமிழர்கள் தொடர்ந்து பயன்படுத்துவதால எண்ணற்ற தமிழ் சொற்கள் வழக்கொழிந்து போயிருக்கு. தமிழர்க்குள்ள பெருமையெல்லாம் அவர் தொன்று தொட்டு தூயதாக வழங்கி வரும் தமிழ் மொழியினையே சார்ந்திருக்கின்றது அப்படிங்கிறாரு மறைமலை அடிகள். மிளகை மட்டுமே அறிந்த அக்கால தமிழர்கள் மிளகாய் இங்கு வந்தவுடன் மிளகை போன்ற காய் என்று பொருள்படும்படி மிளகாய் என்று தனி தமிழ் பெயர் வச்சு அழைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உலகத்திலேயே செந்தமிழ் கொடுந்தமிழ் அப்படின்னு இரு நிலைகள்ல வாழும் ஒரே மொழி தமிழ் மொழி தான். கொடுந்தமிழுக்கு அர்த்தம் என்னன்னா கொடுமை அப்படின்னா வளைந்த தன்மை உடையது அப்படின்னு அர்த்தம். அதாவது பேச்சு நடைக்காக வளைந்து கொடுக்கும் தன்மையுடையது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு உதாரணமா எழுத படிக்க தெரியாதவர் கூட மேடையேறி பேசும்போது செந்தமிழில் பேசுவது என்பது தமிழர்களுக்கு இயல்பாகவே வரும். அது மட்டுமல்லாது எத்தனையோ ஆண்டுகளாக தமிழ் மொழி மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டு மணிப்பிரவாளம் என்ற கலப்பு நடை வளர்க்கப்பட்டு வந்த போதும் வடமொழி மட்டுமல்லாது இருபத்தி ஏழு மொழிகள் தமிழை தாக்கிய போதும் மீண்டும் மீண்டும் மீண்டு எழும் தமிழின் தூய்மை அதன் இயல்பான பண்பாகும் அப்படிங்கிறத தமிழர்கள் கட்டாயம் உணரணும்.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு திருமூலர் வாய்மொழியை பேணுவோம். ஒன்பதாவதா செம்மை, அதாவது செழுமை. தமிழ் மொழி செந்தமிழ் கொடுந்தமிழ் அப்படின்னு இரண்டு நிலைகளா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். மக்களுக்கு ஒழுக்க வரம்பு எவ்வளவு இன்றியமையாததோ அதே போலத்தான் மொழிக்கு இலக்கண வரம்பு அப்படிங்கிறது இன்றியமையாதது. உதாரணமா என்ன செய்யற அப்படின்னு கொடுந்தமிழ்ல பேசினாலும் எழுதும் போது என்ன செய்கிறாய் அப்படின்னு தான் எழுதுவோம். இதுதான் நம்மோட நடைமுறை. இந்த பழக்கம் உலகத்தில் இருக்கிற வேறு எந்த மொழியிலுமே கிடையாது அப்படிங்கிறது தமிழின் செம்மைக்கு போதிய சான்று. இது மட்டும் இல்லாம தமிழ்ல புதுப்பெருக்கு நீரை குறிக்கும் வெள்ளம் எனும் செந்தமிழ் சொல் மலையாளத்தில் நீர் பொதுவை குறிக்கும். அதே போல விடை சொல்லுதலை குறிக்கும் செப்புதல் எனும் செந்தமிழ் சொல் தெலுங்குல பொதுவாக சொல்லுதலை குறிக்கும். அதே போல ஒன்றை செய்ய திறமையோடு இருத்தலை குறிக்கும் மாட்டுதல் எனும் செந்தமிழ் சொல் கன்னடத்தில் மாடுதல் எனும் வடிவில் பொதுவாக செய்தலை குறிக்கும். கூர்ந்து பார்த்தலை குறிக்கும் நோக்குதல் எனும் சொல் மலையாளத்தில் பொதுவாக பார்த்தலை குறிக்கும். இப்படி பல செந்தமிழ் சொற்களின் கொடுந்தமிழ் வடிவம் பல்வேறு மொழிகள்ல இருக்கு. இப்படி பல செந்தமிழ் எழுத்துக்கள் கொடுந்தமிழில் பலவாறு தெரியும். உதாரணமா வழிமெலித்தல் அப்படிங்கிறது மலையாளத்திற்கும், ரகரம் மறைதல் அப்படிங்கிறது தெலுங்கிற்கும், பகரம் மூச்சொழியாதல் அப்படிங்கிறது கன்னடத்திற்கும் சிறப்பாகும். எடுத்துக்காட்டா மலையாளத்தில் இருக்கிற சில சொற்களை பார்க்கலாம். தமிழ்ல கஞ்சி அப்படிங்கிறது மலையாளத்துல கஞ்சி அப்படின்னும், நீங்கள் அப்படிங்கிறது நீங்கள் அப்படின்னும், வந்து அப்படிங்கிறது வன்னு அப்படின்னு மாறும். அதே போல தெலுங்குல பருப்பு பப்பு அப்படின்னும், மருந்து மந்து அப்படின்னு மாறும். கன்னடத்திலேயோ பள்ளி ஹள்ளியாகவும், பாலை ஹவுலவாகவும், பொன் ஹொன்னு அப்படின்னு மாறும். இப்படி மலையாளம், தெலுங்கு, கன்னடத்துல மட்டும் இல்லாம வட சொற்கள்லையும் பல தமிழ் சொற்கள் இருக்கு. உதாரணமா ஆயிரம் சகஸ்ர அப்படின்னும், கோட்டம் கோஷ்ட அப்படின்னும், சாயை சாயா அப்படின்னும், தூண்டம் ஸ்தூனா அப்படின்னும், மயில் மயூரா அப்படின்னும், முகம் முக அப்படின்னும், வட்டம் விருத்த அப்படின்னு மாறும். இன்னும் விரிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Pavanar எழுதிய செந்தமிழ் சிறப்பு அப்படிங்கிற நூலை பாருங்க. அடுத்ததா இனிமை. தமிழோட இனிமையை பத்தி தெரிஞ்சுக்க ஏற்கனவே கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாடலை பார்த்தோம். இங்க மீண்டும் சிலப்பதிகாரத்திலிருந்து இன்னொரு பாடலை பார்க்கலாம். பொழில் தரு நறுமலரே புதுமணம் விரிமணலே, பழுதரு திருமொழியே பனையில வனமுலையே, முழுமதி புரைமுகமே முறிப்புரு வில்லினையே, எழுதரும் மின்னிடையே எனையிடர் செய்தவையே, திரைவிரி தருத்துறையே திருமணல் விரியிடமே, விரைவிரி நறுமலரே மிடைத்தரு பொழிலிடமே, மறுவிரி புரிகுழலே மதிப்புரை திருமுகமே, இரு கயல் இணை விழியே எனையிடர் செய்தவையே. இந்த ஒரு பாடல் போதும் தமிழோட இனிமையை இந்த உலகத்துக்கு பறைசாற்ற.
அடுத்ததா தனிமை, அதாவது தனித்து இயங்கும் தன்மை. இது வேறு எந்த மொழிக்குமே இல்லாத தமிழின் தனிப்பெருஞ்சொத்தாகும். தமிழ் மொழியானது வேறு எந்த மொழியின் சொற்களையும் பயன்படுத்தாமல் தனித்து இயங்கும் தன்மை கொண்ட ஒரே மொழியாகும். மற்ற மொழிகளில் வேற்று மொழி சொற்கள் சேர சேர அதோட வளம் பெருகும். தமிழில் வேற்று மொழி சொற்கள் சேர சேர அதோட வளம் குன்றும். பிற மொழி சொற்களை கலந்தால்தான் தமிழ் வளரும் என்பது உண்மைக்கு மாறானது. கற்களை கலந்தால்தான் அரிசி வளரும் என்பதை போன்றது. தமிழின் சிறப்பை கெடுக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் கொண்ட தமிழ் பகைவர்கள் சிலர் தனித்தமிழ் சொற்கள் சிலருக்கு புரியவில்லை, அதனால புரியும் தமிழில் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிற மொழி சொற்களை வேண்டுமென்றே புகுத்தி தமிழை அழித்து வருகின்றனர். புரியும் மொழி புரியா மொழி என எந்த மொழியிலும் இல்லை. ஒரு மொழி புரியவில்லை என்றால் அவன் அந்த மொழியை படிக்கவில்லை என்பது பொருள். தமிழ் தெரியவில்லை புரியவில்லை என்றால் தமிழை படி. அதை விட்டு நீயும் தமிழை படிக்காமல் தமிழ் அறியாதவனுக்கு புரியும்படி எழுதுகிறேன் என்றால் அது எப்படி தக்கதாகும்? அப்படி எழுதினாலும் அது ஒரு புது மொழியாக இருக்குமே அன்றி எப்படி தமிழ் மொழியாக விளங்கும்? அட்டாக் கமிட்டி, லோக்சபா, ஜனாதிபதி, மஜ்தூர், ஆகாசவாணி எல்லாம் புரியும் போது தமிழனுக்கு தமிழ் புரியாது என கூறுவது வெட்க கேடானது. வடமொழி சொற்கள் நன்கு பழுக்கும் தமிழனுக்கு தமிழ் பழுக்க வராது என கூறுவது மானக்கேடாகும் அப்படின்னு தமிழின் சிறப்பு என்ற நூலில் குறிப்பிடுறாரு திரு கியாபே விஸ்வநாதம். அடுத்ததா நுண்மை. தமிழ் மொழி எந்த அளவுக்கு நுண்மையானது அப்படிங்கிறதுக்கு உயிரும் மெய்யும் என்று எழுத்துக்களை வகைப்படுத்தியது தொடங்கி எண்ணற்ற சான்றுகள் இருக்கு. அதுல ஒரு சில சான்றுகளை இப்போ பார்க்கலாம். தொல்காப்பியம் காட்டும் மெய்ப்பாட்டியலின் சுருக்கம் என்னன்னா, நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப. இப்படி மெய்ப்பாடுகள், அதாவது நம்மோட மெய்கள் படும் பாடுகளை எட்டு என்று குறித்ததோடு அந்த எட்டையும் மேலும் நுட்பமாக பிரிச்சிருக்காங்க. இதுல நகை என்பது எள்ளல், இளமை, பேதமை, மடன் என்று உள்ளப்பட்ட நகை நான்கு என்ப அப்படின்னு நான்கு வழி வருவதே நகை என்றும், அழுகை என்பதோ இழிவே இழவே அசைவே வறுமை என விழிவு இல் கொள்கை அழுகை நான்கே அப்படின்னு, இழிவரல் அப்படின்னா இழிவுறுதல்னு அர்த்தம். இகழ்வுறுதல் என்பதோ மூப்பே பிணியே வருத்தம் மென்மையோடு யாப்புற வந்த இழிவரல் நான்கே அப்படின்னும், மருட்கை எனப்படும் வியப்புறுதல் என்பதோ புதுமை பெருமை சிறுமை ஆக்கமோடு மதிமை சாலா மருட்கை நான்கே அப்படின்னும், அச்சம் என்பதோ அணங்கே விலங்கே கள்வர் தம் இறை என பிணங்கால் சாலா அச்சம் நான்கே அப்படின்னும், பெருமிதம் என்பதோ கல்வி தருகண் புகழ்மை கொடை என சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே அப்படின்னும், வெகுளி எனப்படும் சினத்தல் என்பதோ உருப்பறை குடிக்கோள் அலை கொலை என்ற வெறுப்பின் வந்த வெகுளி நான்கே அப்படின்னும், உவகை என்பதோ செல்வம் புலனே புணர்வு விளையாட்டு என்று அல்லல் நீத்த உவகை நான்கே அப்படின்னு குறிப்பிடுது தொல்காப்பியம். அதாவது மனிதர்களோட உணர்ச்சிகளை எட்டா பிரிச்சு அது ஒவ்வொரு உணர்ச்சியும் எப்போது ஏற்படும் அப்படின்னு அதையும் நுட்பமா குறிப்பிட்டிருக்கு தொல்காப்பியம்.
இப்படிப்பட்ட நுட்பமான உளவியல் வரையறைகளை நம்மோட முதுபழம் நூலான தொல்காப்பியத்தில் இருக்கிறதே நம் தமிழின் நுண்மைக்கு சான்றாகும். அடுத்ததா திருமை. திரு என்னும் அடை பொருந்தும் தன்மை, தெய்வமாகிய தன்மை. இன்றைய அளவில் தமிழரை காப்பாற்ற தமிழை விட வேறு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். திருமைக்கு அழகு என்றும் பொருள். இந்த திரு அப்படிங்கிற வார்த்தை தமிழை தவிர வேறு எந்த மொழியிலையும் கிடையாது. ஏன் தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போன மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள்லையும் இந்த திரு அப்படிங்கிற வார்த்தை கிடையாது. இன்னைக்கும் திருப்பதி, திருவனந்தபுரம் அப்படின்னு திரு அப்படிங்கிற அடைமொழி வர்ற ஊர் பெயர்கள் எல்லாமே தமிழர்களின் ஊர்கள் தான். அடுத்ததா இயன்மை, அதாவது இயல்பான தன்மை. தமிழர்களால் தம் வாழ்வோடு இணைந்து தம் வாழ்வுக்காக படிப்படியாக உருவாக்கிய மொழி தான் நம் தமிழ் மொழி. செயற்கையாக உருவாக்கப்படாமல் இயல்பாக உருவான மொழி. தேவபாஷை என்பது போன்றது அல்லாமல் இது பல்லாயிரம் தலைமுறை தமிழர்களின் இயல்பான வாழ்க்கையினால் உருவானது. இப்படி செயற்கையாக உருவாகாத மொழி என்பதால் பெரும்பாலான சொற்களுக்கு தமிழிலேயே வேர்ச்சொல் இருப்பதும் மொழியியல், அதாவது ஒரு மொழி எப்படி தோன்றுகிறது என்ற அறிவியலுக்கு ஆராய்ச்சிக்கு தமிழே துணை நிற்கும் அப்படின்னு பல அறிஞர்கள் சொல்றாங்க. இறுதியா வியன்மை, அதாவது உலகெங்கும் பரவியுள்ள தன்மை. சில தமிழ் சொற்கள் உலகெங்கும் உள்ள மொழிகளில் பரவியுள்ளன. எடுத்துக்காட்டா அம்மா, அம்மை, அப்பன் போன்றவற்றை சொல்லலாம். இன்னும் ஆயிரக்கணக்கான சொற்கள் ஒவ்வொரு மொழிகளையுமே பரவி கிடக்கு. அதோட வேர் சொற்களை தேடி போனீங்க அப்படின்னா அது தமிழ்ல தான் இருக்கும். அதனால தான் தமிழை உலக மொழிகளின் தாய் அப்படின்னு சொல்றோம். தமிழின் சிறப்புகளா இந்த பதினாறு பண்புகளை தான் மொழிஞாயிறு Devaneya pavanar குறிப்பிடுறாரு. இப்படி தமிழ் மொழியிலேயே ஏராளமான தூய தமிழ் சொற்கள் இருக்கும்போது கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னது போல இனிமையான தமிழ் சொற்களை விட்டுட்டு பிற மொழி சொற்களை தமிழ்ல கலப்பதை இனியாவது குறைச்சிப்போம். நன்றி, வணக்கம்.
கடைசி தமிழனின் ரத்தம் எழும் வீழாதே தமிழினமே.